சொல்லி வாய் மூடவில்லை, அதுக்குள்ளே இப்படியாகி போச்சே, ரெடி செய்தே விட்டார்கள். எதற்கு சவால் விடணும், இப்போ அசிங்கப்படணும் என congress கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை நோக்கி congress கட்சியினரே கேட்கும் நிலைதான் தற்போது உருவாகியுள்ளது. congress கட்சியை சேர்ந்த மாநில தலைவர் மோடி அமித்ஷாவை கண்டிக்கும் விதமாக தமிழக பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவித்தார். இது எப்படியும் தேசிய அளவில் செய்தியாக மாறும், அதனால் தேசிய congress தலைமை தன்னை வாழ்த்தும் என நினைத்து பேசியதோடு உடனடியாக ஊடகங்களில் இந்த செய்தி வரவேண்டும் என முனைப்பு காட்டினார் selvaperuthagai. ஆனால் நடந்ததே வேறு. annamalai இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்துக் கொள்ளாமல் பங்கமாக கலாய்த்தார். தனது எக்ஸ் பக்கத்தில் தமிழக பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக congress கட்சியின் தமிழக மாநில தலைவர் அறிவித்துள்ளதாக அறிந்தேன். எங்கள் அலுவலகம் வரவிருக்கும் தேதியை முன்பே அறிவித்தால் வரும் பத்து பேருக்கும் உணவு ஏற்பாடு செய்ய வசதியாக இருக்கும். மேலும் வரும் அனைவருக்கும் திமுக மற்றும் congress கட்சி தமிழர்களுக்கு செய்த துரோகங்கள் குறித்த புத்தகமும் பரிசாக வழங்கலாம் என்று இருக்கிறோம். எப்படி திமுகவும் congress உம் தமிழினத்துக்கே எதிரியாக விளங்குகின்றன என்ற காணொளியையும் அன்றைய தினம் சமூக வலைதளங்களில் பதிவேற்றவும் முடிவு செய்துள்ளோம். எனவே congress கட்சியின் தமிழக மாநில தலைவர் அவர்கள் எங்கள் மாநில தலைமை அலுவலகம் வரவிருக்கும் தேதியை மட்டும் முன்கூட்டியே தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிட்டார். அவ்வளவுதான். பாக்கி பாஜக நிர்வாகிகள் தொடங்கி பலரும் பலவிதமாக congress கட்சியை கலாய்க்க தொடங்கிவிட்டனர். அமர் பிரசாத் ரெட்டி, நான் தலைவரிடம் பேசியிருக்கிறேன், கூடுதலாக ஐந்து பேரை சேர்த்து பதினைந்து பேருக்கு விருந்து ரெடி என குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த முறை கன்னியாகுமரி பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட சென்ற congress கட்சியினருக்கு என்ன நடந்ததோ அதே நிலைதான் கமலாலயம் சென்றால் நடக்கும் என பலரும் கிண்டல் செய்ய இப்போது தீவிரமாக ஒரு முடிவெடுத்திருக்கிறாராம் selvaperuthagai. இந்த அவமானத்தை போக்க குறைந்தது நூறு பேருடனாவது சென்று பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடனும், தமிழக காவல்துறை மறித்தாலும் பரவாயில்லை, எப்படியும் கமலாலயம் சென்றே தீர வேண்டும் என முடிவெடுத்திருக்கிறாராம். இந்த நிலையில்தான் செல்வ பெருந்தகையை தொடர்பு கொண்ட பலரும் இந்த அசிங்கம் தேவையா, தேர்தல் முடிவுகள் வரும் வரை கொஞ்ச நாள் சற்று அமைதியாக இருங்கள் என கூறியிருக்கிறார்களாம். மொத்தத்தில் ஊடகத்தில் முன்னிலை பெற வேண்டும் என selvaperuthagai பேச இன்று தமிழகத்தை தாண்டி பெரும் கேலி கிண்டலுக்கு உள்ளாகி இருக்கிறது congress கட்சி. எப்போதும் பாஜகவினர் ஜோதிமணியை தான் பங்கமாக கலாய்த்து வரும் நிலையில் congress கட்சியின் புது வரவாக selvaperuthagai வந்திருப்பது மீம் கிரியேட்டர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றி இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.